ஹலோ நண்பர்களே, உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு நன்றி சொல்லணும். ஏனென்றால் கபடி வீராங்கனை கார்த்திகாவுடைய ஃபோட்டோக்கள் யூடியூப்பில் பிரபலமாக வந்தாலும் அந்த கோச் ஒரு மரத்துக்கு கீழே இருக்கிற வேறு மாதிரி. ஆமாங்க, நாங்களாம் கோச் இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டோம். கண்ணகி நகர் என்றால் சென்னையில் ஒரு மோசமான நகரமாக இருந்ததாக அந்த பாப்பாவே பேட்டியில் சொல்லியிருக்கு. இன்றைக்கி அது மக்களால் திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்திருக்கும்போது எங்களுடைய வாழ்க்கையை நினச்சி பார்த்தோம். நாங்களும் கிராமத்தில் இருக்கும்போது எங்களுக்கு சில கோச்சிகள் இருந்தாங்க. அந்த கோச்சை பற்றி நினச்சாலே இப்போ வயிறெல்லாம் எரியுது. ஆமாங்க, எங்களுக்கு சிறு வயசாக இருக்கும்போது எங்கள் தாய் தகப்பன்மார்கள் அன்றாடு கூலி வேலைக்காரங்க. குளிர் காலங்களில் மணலில் உட்காந்து விறகு போட்டு காலையிலே நெருப்பு கொளுத்தி குளிர் காய்வாங்க. அப்போ உட்காந்து ஊரில் இருந்து நல்ல காரியங்களும் பேசுவாங்க, கெட்ட காரியங்களும் பேசுவாங்க. அதில் கெட்ட காரியங்களை பேசுகிறவங்களுக்கு தனி மரியாதை இருக்கும். அதுக்குள்ள கும்பல் ஜாஸ்தியாக இருக்கும். அவன் என்ன பண்ணுவாங்கன்னா எங்களுக்கு கோச்சு கொடுப்பாங்க. டேய், இந்த பீடியை போய் பற்ற வச்சுட்டு வாடாம்பா கோச். நாங்கள் போய் அந்த பீடியை எரியிற நெருப்பில் பற்ற வச்சுட்டு வரணும். அறிவு கட்டவனா, அதான் அணைஞ்சு பொருளை ரெண்டு இழுப்பு இழுத்துட்டு வாடா அப்படிம்பான். இப்படி அவங்க எங்களுக்கு கொடுத்த கோச்சியை சொன்னோம்னா தென்னை மரத்தில் ஏறி தேங்காய் திருடுறதுலேருந்து, வாழை மரத்தில் ஏறி வாழைக்காய் பறிக்கிறதுலேருந்து, பப்பாளி மரத்தில் ஏறி பப்பாளி காயை பறிக்கிறதுலேருந்து, அப்படின்னு ஓவராக போனால் சிலது சொல்லவே முடியாது. இப்படி கெட்ட பழக்க வழக்கங்களை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதில் இருந்து தப்பிச்சு 13 வயசில் இங்கே திரும்பி நான் வந்துட்டேன். என் கூட வராமல் ஊரில் இருந்தவன் சில பேர் ஜாதி சண்டையில் அடிதடி போட்டு ஸ்டேஷனுக்கு போயிருக்கான். சிலவன் காதல் பிரச்சனை அனுப்பி சண்டையை போட்டு ஊருக்கு போயிருக்கான். ஒரு சிலவன் அதிலிருந்து தப்பிச்சு படித்து நல்லா ஆஃபீஸராக இருக்கிறாங்க. இதில் சென்னையிலேருந்து வந்துட்டு நான் திரும்பி பார்த்தா இங்கேயும் நல்லவங்க இல்லைங்க. இங்கே 13 வயசில் கடைக்கு வேலைக்கு வந்தால் அந்த 13 வயசில் எங்களுக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை இருக்கும். அதாவது காலைல 8 மணிக்கு கடையை திறந்தாங்கன்னா நைட்டு 10 மணி வரைக்கும் கடை இருக்கும். சண்டே ஒரு நாள் மாத கடைசியில் லீவு கொடுப்பாங்க. அந்த நாள் சினிமாவுக்கு போக சொன்னால் எங்கள் கோச்சிங்க எங்களை என்ன கோச்சு கூப்பிட்டு போவாங்க தெரியுங்களா? பலான படம் பார்க்குறதுக்கு டிக்கெட் எடுக்க கூப்பிட்டு போவாங்க 14, 15 வயசில். பாருங்கங்க, எங்களுக்கெல்லாம் எப்படிப்பட்ட கோச்சு மாட்டியிருக்காங்கன்ட்டு. அதனால தான் இதை நான் சொல்ல ஆரம்பித்தேன். ஏன்னா இந்த கண்ணகி நகருக்கு வந்த ஒரு வெளிச்சம் மாதிரி, ஒரு இருளில் இருந்த வெளிச்சம் மாதிரி அந்த கோச்சோடைய அம்மாவை பற்றி அந்த பாப்பா ஒரு முறை சொல்லிச்சு, வாணியம்மா எங்களுக்கு சாப்பாடு தாங்கன்னா எந்த நேரம் போனாலும் சாப்பாடு கொடுத்துருவாங்கன்னு ஒரு பேட்டியில் சொல்லிச்சு. பாருங்கள், ரோட்டில் ஒரு மனுஷன் கீழே விழுந்துட்டாங்கன்னா அவரை யாராவது ஒரு போய் உதவி பண்ணால், பிள்ளை பாருங்கள் இந்த பிள்ளை நல்லவங்க பெற்ற பிள்ளை தூக்கி விட்டுச்சுன்னு சொல்லுவாங்க. அதே பெரியவங்களை மரியாதை இல்லாமல் பேசுனா பாரு பிள்ளையா பெற்று விட்ருக்கான்னு சொல்லுவாங்க. பாருங்கள், இந்த கண்ணகிநகரில் இருக்கிற அந்த கார்த்திகாவுக்கு கோச்சு கொடுத்த குருவை நான் ரொம்ப மதிக்கிறேங்க. ஏன்னா கிராமங்கள்லையும் சரி சென்னையிலையும் சரி ஒரு பொம்பளை பிள்ளைங்களை வச்சு கோச்சு கொடுத்து எடுத்துகிட்டு வரலாம் சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ஏன்னா வளரும்போதே எங்களுக்கெல்லாம் எங்கள் கோச்சு கொடுத்த கோச்சுகளை நினச்சாலே வயித்தெரிச்சலாக இருக்குது. அந்த மாதிரி கெட்ட கெட்ட எண்ணங்களை விதைச்சி கொடுக்குறவங்க மத்தியில் அந்த பிள்ளைங்களை தேடி வந்து அந்த பிள்ளைங்களுக்கு எவ்வளோ அழகாக கோச்சு கொடுத்து ஒரு இந்தியா லெவலில் ஜெயிக்க வச்சுருக்காருன்னா உண்மையிலே நாங்கள்லாம் அவரை கையெடுத்து கும்பிடுறோம். அதுவும் சின்ன வயசில் இவ்வளோ அழகாக பண்ணியிருக்காரு. அவங்க அம்மாவுக்கு பெருமை, அவங்க கூட பிறந்த சகோதரிகளுக்கு பெருமை, அவங்க அக்கா தங்கச்சிக்கு பெருமை, இந்த நாட்டுக்கே பெருமைங்க. அவர் பூமிக்கு வெளியே தெரியாத வேறு மாதிரி இருந்தாலும் அந்த பிள்ளையோட விளையாட்டு ஒரு ஹீரோ மாதிரி சின்ன வயசு விளையாடிட்டு அதை மனந்தளராமல் ட்ரைனிங் கொடுத்துருக்காரு பாருங்கள். அவரை நான் நினச்சி நினச்சி பார்த்தா பிரமிதமாக இருக்கும். இப்படியெல்லாம் வெளிநாடுகள்லாம் மிலிட்ரி கம்பல்சரி ஒவ்வொரு பிரஜைக்கும் கொடுக்கப்படுதான். எனக்கு ஒரு ஆசை, இந்தியாவில் பிறக்கிற ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் இந்த மாதிரி கோச்சிங்கை வந்து தனியாக கோச்சு கொடுத்தா அவங்க உடல் ரீதியாக நல்லாயிருக்கும். ஏன்னா சில பிள்ளைங்க நல்லா படிச்சுட்டு பெரிய பெரிய லெவலில் வேலையில் இருக்குதுங்க. சின்ன வயசுலேயே கால் வலி, முட்டி வலி, இடுப்பு வலி, தலை வலின்னு ரொம்ப அவஸ்தைப்படுதுங்க. அதுங்கெல்லாம் உடல் ஹெல்த் இல்லாமல் இருக்குது. இந்தியாவிலேருந்து ஒரு சட்டம் போட்டு கம்பல்சரி இந்த மாதிரி கோச்சிங்கள்கிட்ட ஒரு வருஷம் கோச்சிங் முடித்து சர்டிஃபிகேட்டை எடுத்தால் தான் அவங்களுக்கு அடுத்த ஸ்டெப்புங்கிற லெவலுக்கு கொண்டுக்கிட்டு வரணும். சில பிள்ளைங்களை போட்டு படி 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 படின்னு போட்டு பாடாப்படுத்துகிறாங்க ஐயா. இதெல்லாம் எனக்கு தப்பாக தோணுது. இருந்தாலும் நாட்டில் முடிஞ்சால் செய்யுங்க. ஏன் நம்மளே செய்வோம். நம்ம பிள்ளைங்களாகட்டும் நம்ம முன்னோர்களாக யாராக இருந்தாலும் பிள்ளைங்களுக்கு விளையாட்டுகளை கற்றுக் கொடுத்தா அதுங்களுக்கு நல்ல உடல் பலன் இருக்கும், நல்ல சத்தாக இருக்கும். அதனால் பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுப்போம். இந்த மாதிரி கோச்சுகள் உருவாக்க வேண்டும். எங்களுடைய சூழ்நிலையில் நாங்கள் தப்பிச்சதே பெரிய பாடு. நாங்கள் யாருக்கும் கோச்சு கொடுக்க முடியாது. பரவாயில்ல, அவங்க அம்மா நல்லா பிள்ளையை பெற்று இந்த மாதிரி ஒரு கோச்சை ரெடி பண்ணுறதுக்கு அவங்க மனம் முருந்து கொடுத்தாங்க. இதில் எத்தனையோ கெட்ட பழக்கங்களுக்கு ஆளாகாமல் ஒரே மனசாக இருந்து சாதித்தவங்களுக்கு நான் கைகூப்பி வணங்குறேன். கபடி வீராங்கனை கார்த்திகாவுக்கும் வாழ்த்துக்கள். அதை விட மதிப்பு மிக்க அவருக்கு கோச்சு கொடுத்த கோச்சுக்கு எனக்கு கோடான கோடி நன்றிகள். இப்படி ஒவ்வொரு மனிதனும் கோச்சாக மாறும்போது அது வாழ்த்தப்படக்கூடியதும் வணங்கக்கூடியதுமாக இருக்குது. கோச்சுகளே நீங்கள் வாழ்க வாழ்க வாழ்க.